Virudhachalam பகுதிகளில் இருபத்தி ஓரு இருசக்கர வாகனங்களை திருடிய ஒரே நபர் காவல்துறையினர் கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் virudhachalam மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான virudhachalam அரசு மருத்துவமனை, பேருந்து நிலையம், ஒழுங்குமுறை விற்பனை கூடம், பாலக்கரை, ஆயியார் மடம் உள்ளிட்ட முக்கிய இடங்களில் இருசக்கர வாகனங்களை நிறுத்திவிட்டு வேலைக்கு செல்லும் நபர்களை கண்காணித்து அவர்களின் வாகனங்களை திருடி சென்றுள்ளதாக காவல் நிலையத்திற்கு புகார் வந்தடைந்தது. தொடர்ந்து இருசக்கர வாகனம் திருடு போவதால் கடலூர் மாவட்ட கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உத்தரவின் பெயரில் virudhachalam உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் மேற்பார்வையில் virudhachalam அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் பொறுப்பு ஜெயலட்சுமி தலைமையில் virudhachalam உதவி ஆய்வாளர் சந்துரு, கருவேப்பிலங்குறிச்சி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சங்கர், virudhachalam காவல் நிலைய குற்றப்பிரிவு போலீசார் மற்றும் virudhachalam உட்கோட்ட குற்றப்பிரிவு போலீசார் ஆகியோர் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு எதிரியை தேடி வந்துள்ளனர். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி சித்தலூர் பைபாஸ் அருகே உதவி ஆய்வாளர் சந்துரு என்பவரின் தலைமையில் போலீசார் வாகன சோதனை செய்தபோது அப்பகுதியின் வழியாக இருசக்கர வாகனம் ஓட்டி வந்த ஸ்ரீ முஷ்ணம் தாலுகாவைச் சேர்ந்த அருணாச்சலம் என்பவரின் மகன் தங்கத்துரையை பிடித்து விசாரணை செய்தபோது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்துள்ளார். அவரை சந்தேகித்ததன் அடிப்படையில் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்ததில் அவர் ஸ்ரீ முஷ்ணம் தாலுகாவை சார்ந்தவர் என்றும் virudhachalam பகுதிகளில் இருபதற்கும் மேற்பட்ட வாகனங்களை தான் ஒருவரே திருடிச் சென்று இருசக்கர வாகனங்களை விற்று உள்ளதாக தகவல் கூறியுள்ளார். மேலும் காவல்துறையினர் அவரிடம் விசாரணை செய்து குற்றவாளியிடம் இருந்து இருபதற்கும் மேற்பட்ட வாகனங்களை பறிமுதல் செய்தனர். மேலும் குற்றவாளி தங்கத்துரையை கைது செய்து வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். virudhachalam சுற்றுவட்டார பகுதிகளில் இருபத்தி ஓரு இருசக்கர வாகனங்களை ஒரே நபர் திருடிச் சென்று விற்று வந்தது அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
Okay sir.